நீங்க 41 லாஜிஸ்டிக் கம்பெனியை அதானி உருவாக்கி இருக்கிறார். விவசாய பொருள்களை வாங்க விற்பதற்கான கம்பெனிகளை. ஒருத்தன் கண்ணீரை பார்த்து ஒருத்தன் சந்தோஷப்பட்டு குதிச்சானா அவன் மூளை சரியில்லாம தானே இருக்கான்னு அர்த்தம். வணக்கம் தோழர்களே. இந்தியாவினுடைய தலைநகரமா இருக்கக்கூடிய டெல்லியில விவசாயிகளுடைய போராட்டம் 5வது நாளாக இன்றைக்கு தொடங்கி நடந்துகிட்டே இருக்கு. பாசிச மோடி அரசு விவசாயிகளுக்கு எதிராக மிகப்பெரிய சதியில ஈடுபட்டுட்டே இருக்காரு. தொடர்ந்து போராடுகிற விவசாயிகளினுடைய கோரிக்கைகளுக்கு இந்த கும்பல் செவிசாய்க்கவே இல்லை. இவங்க RSS BJP சங்க பரிவார் கும்பலினுடைய ஒற்றை நோக்கம் என்ன அப்படின்னா, கார்ப்பரேட்டுகளுக்கு விவசாயத்துறையை கையளிப்பது. நீங்க 41 லாஜிஸ்டிக் கம்பெனியை அதானி உருவாக்கி இருக்கிறார், விவசாய பொருள்களை வாங்க விற்பதற்கான கம்பெனிகளை. அப்ப இவங்களுடைய நோக்கம், இவங்க போட்ட 3 சட்டங்கள், இதுக்கு அடிப்படையில் இருக்கிற விஷயம் உண்மை என்னன்னா, இவங்க விவசாயத்தை, விவசாய இடுபொருள்களை, விவசாய உற்பத்தி பொருள்களை எல்லாத்தையும் கொண்டு போய் தனியார்கிட்ட கொடுக்கணும், கார்பரேட் முதலாளிகள்கிட்ட கொடுக்கணும். அதுதான் இவங்களுடைய நோக்கம். எனவேதான் 3 முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் பேச்சுவார்த்தை முடிவுக்கே வரல. 400 விவசாயிகள் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதுல ஒரு போலீஸ்காரரும் ஒரு விவசாயி இறந்திருக்கிறாங்க. அதுல 6 பேருக்கு கண் பார்வை போயிருக்கு. மிக கொடூரமான சூழ்நிலையில அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுங்க, விவசாயிகள் போராட்டத்திற்கு பல மாதங்களுக்கு முன்பே அறிவிச்சிட்டாங்க. தொடர்ந்து போராடிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்கள கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தல மோடி அரசு. ஏன்னா பேச்சுவார்த்தை நடத்தினா இவங்க கிரீடம் இறங்கிரும் நம்புறாங்க. அப்ப பேச்சுவார்த்தை நடத்தாத போது அவர்கள் பயணத்தை தொடங்கிட்டாங்க. வழக்கம் போல டெல்லியில போய் உட்காருவோம்னா 6 மாசத்திற்கான பொருள்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. குடும்பம் குடும்பமா வந்து இறங்கி இருக்கிறாங்க. ஆனா டெல்லிக்குள்ள நுழைய விடாம எல்லா நுழைவாயில்களையும் மூடுறது மட்டும் இல்லாம காங்கிரீட் சுவர்களை எழுப்பியிருக்கிறாங்க. ஆணிகளை தனித்தனியா சிங்கிளா ஆணிகளை போட்டு காங்கிரீட் அதுல ஊத்தி ஆணிகளை எடுக்க முடியாத மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கடுமையான எல்லைப்புறங்களை எல்லாம் சுத்தி இருக்கும் பாருங்க, கம்பி ரவுண்ட் ரவுண்டா, அது மாதிரியான முள்வேலிகளை அமைத்திருக்கிறார்கள் எல்லா பகுதியிலும். இதெல்லாம் தகர்த்துட்டு தூக்கி எறிஞ்சிட்டு டெல்லி உள்ள வந்து பிரயாணத்தை தொடங்கி இருக்கிறார்கள் காவலர்கள். இதுல என்னன்னா, தொடர்ந்து இந்த கண்ணீர் புகை குண்டுகளை வீசிட்டே இருக்காங்க ட்ரோன்ஸ் மூலமா. சின்ன ஹெலிகாப்டர் மாதிரி இருக்கு இல்லையா ட்ரோன்ஸ், அது மூலமா குண்டுகளை பேசிட்டு இருக்கிறாங்க, போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த குண்டுகள் விழ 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 நிறைய பேருக்கு மூச்சு திணறல் ஏற்படுது, கண் எரிச்சல் ஏற்படுது. அதுலதான் இளைஞர்கள் உட்பட 6 பேருக்கு கண்ணே போச்சு. நாங்க விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்போம், விவசாயத்தை உச்சத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டுவோம், விவசாயிக வாழ்க்கையில அவர் லாபத்தை 2 மடங்காக்குவோம், அடிப்படை வாழ்க்கைக்கே வழி இல்லாம ஆக்கிட்டு விவசாயிகளுடைய லாபத்தை 2 மடங்காக்குவோம் அப்படின்லாம் அடிச்சு விட்டவர் தான் நம்ம ஐயா மோடி. இந்த மோடி கும்பல் தான் இன்னைக்கு 6 இளைஞர்களுடைய கண்ணை பறிச்சு விட்டுருக்காங்க. அதுலயும் புகை மூட்டத்துல மூச்சு திணறி ஒரு பெரியவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போற வழியிலே இறந்து போயிட்டார். இன்னைக்கு ஒரு காவலர் அந்த புகை மூட்டம் தாங்க முடியாம ஹார்ட் அட்டாக் வந்து இறந்திருக்கிறார். இதுக்கு இடையில 30,000த்திற்கும் மேற்பட்ட குப்பிகள், அதே குண்டுகள் வாங்குறதுக்கு ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கு டெல்லி போலீசார். டெல்லி போலீஸ் யாருக்கிட்ட இருக்கு? அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட இல்ல. அது நம்ம மோடிஜி கையிலையும் அம்பானிஜி கையிலையும் அதானிஜி கையிலையும் அவங்க கூட்டாளி கையிலையும் தான் இருக்கு. அதனால டெல்லி போலீஸ் என்ன பண்றாங்கன்னா 30,000க்கு மேற்பட்ட இந்த புகைக்குண்டுகளை வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. நேற்று அடிதடியே நடந்திருக்கு. கல்லால் அடிச்சு நேற்று தடியடி நடத்தி, அதுவும் துப்பாக்கி எடுத்துட்டுலாம் ஒருத்தர் ஓடி போய் சுட்டிருக்கிறாரு ஒரு காவல்துறை. அந்த வீடியோவும் பரவலாம். இந்த போராட்டத்துல போராட்டக்காரர்களை எப்படி அணுக வேண்டும் என்கிற அடிப்படை அறிவு கூட ஆளுகிற modi அரசுக்கு இல்லை. போராட்டக்காரர்களை தாக்குவது, புகைக்குண்டுகளை வீசுவது, கண்ணை இதாக்குறது, 400 பேருக்கு மேல தட்டியால் அடிச்சு ஓட விடுறது வரைக்கும் எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. இதுதான் போராட்டத்தை கையாளுற விதமா? ரொம்ப கேடு கெட்டத்தனமா இருக்கு. அந்த நேத்து பந்த், பாரத் பந்த் அறிவிச்சாங்க. பாரத் பந்த்ல ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், அங்க இந்த பக்கம் வந்து மத்திய பிரதேசம், எல்லா மாநிலங்களும் முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மாநிலங்களும் ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்களும் இவர்களோடு வந்து போராட்டத்துல கலந்துக்கிறாங்க. மிகப்பெரிய பாரத் பந்த் நேற்று நடந்துச்சு, தமிழ்நாட்டிலையும் உட்பட. தமிழ்நாட்டுல வீதிகள் தோறும் இந்தியா கூட்டணியில இருக்கிற தோழமை அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் அத்தனையும் வீதிக்கு வந்து நின்னாங்க. தமிழ்நாட்டில கல்லூரி மாணவர்கள் விவசாயிகளுக்கு ஆதரவா போராட்டம் நடத்தியிருக்காங்க. விவசாயிகளுக்கு எதிராக பாசிச சக்தியாக இருக்கக்கூடிய மோடிக்கு எதிராக கல்லூரி மாணவர்கள் தஞ்சை டெல்டா பகுதியில விவசாயிகளுக்கு ஆதரவா போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரியதா இருக்கும். நீங்க நேற்று சென்னையில உட்பட tamilnadu முழுவதும் கடுமையான போராட்டத்தை மக்கள் செய்தார்கள். அதுலயும் மோடியை வந்து modi மாதிரி வேஷம் போட்டு ஆடு மாடு மாதிரி மக்களை எப்படி பயன்படுத்துறாங்கன்றதெல்லாம் காட்சிப்படுத்தியே பேரணிகள் நடந்தது. communist டுகள் அந்த பேரணியை நடத்தினாங்க. அப்ப கடுமையான நெருக்கடி கொடுத்துருக்காங்க. ஐயா கண்ணு ஐயா இருக்கார் இல்லையா, அவர் போயிட்டாரு. இந்த அரை நிர்வாணத்தோட அவரும் சட்ட ஓடாம போய் அங்க உட்காந்துருக்காரு. அவரையும் உள்ள விடல, அவரையும் வெளியே உட்கார வச்சிருக்காங்க எல்லைக்கு வெளியே. உள்ளுக்குள்ள டெல்லிக்குள்ள போறோம்னா 144 தடை உத்தரவு இருக்கு. இதுக்கு இடையில தான் நேத்து பாரத் பந்த்ன்றனால அந்த விவசாயிகள் 2 மணி நேரம் தான் அதை கடைபிடிச்சிருக்காங்க. 6 to 4 to 6 வரைக்கும் தான் அந்த பாரத் பந்தை கடைபிடிச்சிருக்காங்க. மற்ற இடங்கள் எல்லாம் ஒரு நாள் முழுக்க நடந்திருக்கு. இந்த 2 மணி நேரம் பந்து அறிவிக்கப்பட்டது. அதுல வந்துட்டு 2 பொண்ணுங்க. அது எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, நாம படிக்கிறதுனாலயோ தொழில்நுட்ப அறிவு பெறதுனாலயோ கார் ஓட்டிட்டு போறதுனாலயோ நாமல் அறிவாளிகள் கிடையாது. சக மனிதனை எப்படி புரிந்து கொள்ளுகிறோம், அதுதான் நம்ம வாழ்க்கை கெத்தான வாழ்க்கையானே முடிவு பண்ணும். ஒரு விவசாயிகள் தங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக களத்துல நின்னு போராடிட்டு இருக்கிறாங்க. 400 பேர் அடிபட்டு இருக்கிறாங்க, 6 பேர் கண்ணு இல்லாம போயிட்டாங்க. இன்னும் 30,000 குண்டை ஒரு அரசு வாங்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. இந்த அதுல ஒருத்தர் இறந்தே போயிட்டாரு. போலீஸ்காரர் ஒருத்தர் பாவம் பந்தோபஸ்துக்கு வந்தவர் அவரும் செத்து போனாரு. அப்ப இத்தனை உயிர்கள் சேதமடைஞ்சு ஒரு போராட்டம் நடக்குது. அங்க போய் நின்றுட்டு இந்த 2 பொண்ணுங்க நடுவரல் காமிச்சிட்டு அங்க போராட்டம் அப்படியே போராட்டம் பண்றவங்கள்ட்ட ஆடுறாங்க. அப்புறம் இதை வீடியோ எடுத்துனா அவங்க போய் ஏமான்னு கேட்கும் போது அதை பெரிய இஷ்யூவாக்கி என்கிட்ட தகாத முறை நடந்து, நல்ல வேளை வீடியோ இருந்துச்சு. இவங்க அந்த பொண்ணு கூட பேசுற வீடியோ எல்லாத்தையும் தொடக்கத்துல இருந்தே எடுத்துட்டாங்க. அதனால நடுவரல் காமிச்சோன்னா இது சங்கிங்க என்ன பண்றாங்க, வீரப்பெண்மணி அப்படின்றாங்க. எனக்கு உண்மையிலேயே நம்மெல்லாம் ஒரு ஜனநாயக நாட்டுல இருக்கோமா, இல்ல மூளை இருக்கிறவங்களோட நம்ம பயணிக்கிறோமா, இது ஒரு அரசா? எக்கச்சக்கமான கேள்வி வந்துருச்சுங்க. ஏங்க நீங்க போராடிட்டு இருக்கிற ஒருத்த வந்து பொண்டாட்டி பிள்ளை வயல் வட்டு நம்ம ஊருக்கு தனம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு இடத்துல வந்து வெயிலையும் மழையிலையும் ஒரு கூடாரத்தை போட்டு உட்காந்துருக்காங்கன்னா சும்மா வந்து உட்காந்துருப்பாங்களா? அப்ப போராட்ட குணத்தையும் உணர்வையும் கேவலப்படுத்துகிற இளைய தலைமுறை காவிகள் உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப கேடு கட்டத்தனம். நாளைக்கு இந்த பிள்ளைகள்கிட்ட வந்து காவிகள் காட்டும் போதுதான் தெரியும், ஐயோ நம்மள அப்படி அப்படின்னு. அன்னைக்கு நம்ம தான் நின்று கத்திட்டு கிடப்போம், அது வேற விஷயம். ஆனா இவ்வளவு ஒரு இனம் வந்து போராடிட்டு இருக்கும்போது வேடிக்கை பார்க்கக்கூடிய இளைய தலைமுறையை காவிகள் வடக்க வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம பிள்ளைங்க விவசாயிகளுக்கு ஆதரவா வகுப்பை புறக்கணிச்சுட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. அங்க பாத்தீங்கன்னா நடுவரில் காமிச்சிட்டு இருக்காங்க, அவங்கள பிரேவ் லேடின்னு போடுறான். இது என்ன மாதிரியான மனநிலை? இது மன பிறழ்ந்த நிலை இல்லையா? ஒருத்தன் கண்ணீரை பார்த்து ஒருத்தன் சந்தோஷப்பட்டு குதிச்சானா அவன் மூளை சரியில்லாம தானே இருக்கான்னு அர்த்தம். 3 முறை வந்து பேச்சுவார்த்தை தோத்துருச்சுங்க. நாளைக்கும் பேச்சுவார்த்தை நடத்த போறோன்றாங்க. அவங்க கோரிக்கை அடிப்படையில் என்ன தெரியுங்களா? எங்களுக்கு ஒரு 60 வயசுக்கு மேல விவசாயத்தை விட்டுட்டு நாங்க வீட்டுல உட்காரும்போது பிள்ளைங்க கிட்ட யாருக்கிட்டயோ ஒரு 1000 ரூபாய் கையேந்த வேண்டாம், எங்களுக்கு அடிப்படையில விவசாயிகளுக்கு ஒரு பென்ஷன் கொடுங்கன்னு கேக்குறாங்க. நீ குறைந்தபட்ச முயற்சியாவது பண்ணலாம்ல, நாங்க இவ்வளவுதாங்க கொடுப்போம், ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறோங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு செய்யலாம்ல. ஆனா விவசாயிகளுக்கு ஒண்ணா நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம். விவசாய கடன்களை கட்டுங்கன்றாங்க, விவசாய கடன்களை தள்ளுபடி பண்ணுங்கன்றாங்க. 25 லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட்ஸ்க்கு தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க, பெரும் பணக்காரங்களுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. வாரா கடன்ற போர்வையில கூச்சமே இல்லாம உழைக்கிறவனுக்கு தள்ளுபடி பண்ண மாட்டோன்றாங்க. இது எப்படி ஏத்துக்க முடியும்? ஒரு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வாங்கன்றாங்க. அதுல என்ன வரி இருக்கு, அதை நம்ம பேசுவோம், உட்கார்ந்து பேசுவோம் அப்படின்னு உட்கார்ந்து பேசலாம். ஒரு அரசாங்கத்தால முடியாது. என்னங்க இருக்கு? இவ்வளவு வரி பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அதுல ஏழை எளிய விவசாயிகளுக்கும் மற்றவர்களுக்கும் வளத்தை பிரிச்சு கொடுக்கறது என்ன பிரச்சனை உங்களுக்கு? கார்பரேட் நிறுவனங்கள் தான் தின்னணுமா? அதானி அம்பானிகள் தான் தின்னணுமா? சாமானியர்களுக்கு அது கிடைக்க கூடாதா? இவ்வளவு பிரச்சனை இருக்குங்க. இடுபொருள் கிடைக்கல, விதைகள் கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல.
விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. 8 நிமிஷத்துக்கு ஒரு விவசாயிகள் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம உட்கார்ந்துட்டு அங்க பகடி பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம். இப்ப நம்ம என்ன கேக்குறோம்னா, உழைக்கிறவனை மரியாதை கொடுக்க தெரியலைங்களா? அண்ணாமலை வாய் கிழிய பொய்ய பேசிட்டு இருக்காப்ல. தெருவுல எங்க போனாலும் பொய் தான். வெள்ளத்துக்கு நாங்க தான் பணத்தை அள்ளி கொடுத்தோம். அள்ளி கொடுத்த பணத்துல வந்து 75% அந்த 6000த்துலயும் நம்ம கொடுத்தோம்ல 6000, அந்த 6000த்துல 75% சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்ததுன்றாராம். அதுல எனக்கு உண்மையிலேங்க யாரு கூட நம்ம அரசியல் பண்ணிட்டு இருக்கோம்? பொய்யும் பித்தலாட்டமும் புரணியும் விமானங்களை செய்யற ஒரு கூட்டத்தோட நம்ம அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப கேவலமா இருக்குங்க சமகாலத்துல அரசியல், ரொம்ப கேவலமா இருக்கு. ஒத்த ரூபா கொடுக்கல நம்ம வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு நம்ம மக்கள் தெருவில் நிற்கும் போது. இன்னைக்கு அதே கும்பல் தான் அங்க என்ன பண்றாங்க, ஐயோ இவங்க ஒரு காணொலி பரப்புறாங்க. அதுல வந்து தண்ணி அடிக்கிறதுக்கு ஒரு தட்டை ஏந்தி தண்ணி அதுல பாட்டில் இருக்கிற சாராயத்தை ஊத்தி விவசாயிகள் அங்க போராடிக்கிட்டு இருக்கிற விவசாயிகள் சாராயத்துக்கு தட்டை ஏத்துற மாதிரி ஒரு காட்சியை போடுறோம். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சாப் விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா சண்டை போடுற ஒரு காணொலி, அது 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அதை எடுத்து போட்டு பாருங்கள் பாருங்கள் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் அப்படின்னு ஒரு உருட்டு. இதை யாரா செய்யறாங்கன்னு நீங்க போய் பாத்தீங்கன்னா எல்லாம் பிஜேபி காரன். அப்ப இந்த கும்பலுக்கு போராட்ட உணர்வை எவ்வளவு கொச்சப்படுத்துறாங்க. எப்படி இவங்களுக்கெல்லாம் குறைந்தபட்ச அறிவு இருந்தா அப்பதான் பிஜேபி பக்கம் போக மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனால் ஒரு போராட்ட களத்தை கேவலப்படுத்துற அளவுக்கு எலும்பு பொறுக்கிகளாக தமிழ் இந்தியாவில வந்து அதிகமான இளைஞர்களை உருவாக்கிட்டு இருக்கிறாங்கன்றதை நம்ம கவனத்துல வச்சுக்க வேண்டியிருக்கு. இந்த கும்பலினுடைய பொய் பிரச்சாரத்துக்கு எதிராக நம்ம களத்துல இறங்கி ஆட வேண்டியிருக்கு. அப்ப தலைவன் முதற்கொண்டு கீழே இருக்கிற கடைசி தொண்டை வரைக்கும் காசு போட்டா எம்பிட்டு வேணாலும் வாலாட்டுறதுக்கு ரெடியா இருக்கிற ஒரு கும்பல் தான் காவி கும்பல். அந்த கும்பல் போராட்டங்களை இழிவுபடுத்துவது, போராடுகிறவர்களை இழிவுபடுத்துவது, போராட்டக்காரர்களை கிள்ளுக்கிற மாதிரி நினைக்கிறது. இந்த திமிர்த்தனத்தை நாம தான் வழிக்கு கொண்டு வரணும். ஏன்னா தம்மை மக்களை மீறி ஜனநாயகம் எதுவுமே கிடையாது. மக்களை மீறி ஒரு ஜனநாயக நாட்டுக்குள்ள ஒருத்தன் ஆட முடியும்னா நாம சரியில்லைன்னு அர்த்தம், நாம சரியில்லைன்னு அர்த்தம். உட்காந்து பொய்யும் புரட்டையும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான் சமூக வலைத்தளங்கள்னா நாம ரொம்ப ஜாலியா நம்ம போட்டோ போட்டு செல்ஃபியை போட்டுட்டு உட்காந்துருக்கோம். அவன் வந்து உள்ள நுழைஞ்ச அம்புட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நம்ம உட்காந்துட்டு நம்மளை தானே புகழ்ந்துக்கிட்டு உட்காந்து எழுதிக்கிட்டு கிடக்குறோம். கேவலமா இருக்குங்க, அசிங்கமா இருக்கு. ஒரு பக்கம் உழவர்களினுடைய போராட்டத்துல உயிரை பணைய வச்சுட்டு அங்க ஒரு பெரும் வயதானவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. பூரா நம்மளுக்கு அப்பா அம்மா வயசுல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, 60 வயசு 65 வயசுன்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம ஒரு கும்பல் அவர்களை கேலி பொருளாக்கிட்டு இருக்கு. சமூக அக்கறை உள்ள நாம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அவமானமா இருக்குங்க.